ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஐபிஎல் தொடரின் மூன்றாவது போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் இந்த இரண்டு அணிகளும் விளையாண்ட போட்டியில் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் dhoni அவர்கள் செஞ்ச ஒரு மின்னல் வேக ஸ்டம்பிங் தான் தற்போது பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பெரிய அளவில் பகிரப்பட்டு கொண்டிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடரின் மூன்றாவது போட்டியில் ஐபிஎல்லின் பரம்பரை எதிரிகளான மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் இந்த இரண்டு அணிகளும் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் மோதினாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல டாஸ் வின் பண்ண சிஎஸ்கே பந்து வீச்சை தேர்வு பண்ணாங்க. அதன்படி களமிறங்கின மும்பை இந்தியன்ஸ் அணியில் துவக்க ஆட்டக்காரரான rohit sharma நாலு பந்துகளில் ரன் எதுவும் எடுக்காமல் டக் அவுட் ஆனாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்த பேட்ஸ்மேன்கள் அனைவருமே சொற்ப ரன்கள் ஆட்டம் இழக்க அந்த அணியில் திலக் வர்மா மற்றும் தீபக் சகர் இவங்க இரண்டு பேரும் ஓரளவு பங்களிப்பு அளித்ததன் மூலமாக இருபது ஓவர் முடிவுக்கு ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதில் சிஎஸ்கே அணியில் சிறப்பாக பந்து வீசின நூர் அகமது நாலு ஓவர்களுக்கு பதினெட்டு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து நாலு விக்கெட்டுகளை அள்ளியிருந்தாங்க. கலீல் அகமது மூன்று விக்கெட்டுகளையும் நாதன் எல்லிஸ் மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வின் தலா ஒரு விக்கெட்டையும் வந்து கைப்பற்றியிருந்தாங்க. அதற்கு பிறகு நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின சிஎஸ்கே அணியில் பார்த்தீங்கன்னா ராகுல் திரிபாதி இரண்டு ரன்கள் அவுட் ஆனதுக்கப்புறம் களமிறங்கின கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அதிரடியாக விளையாடி இருபத்தி ஆறு பந்துகளில் ஆறு பவுண்டரி மூணு சிக்ஸர்களோடு ஐம்பத்தி மூணு ரன்களை குவிச்சாங்க. அதற்கு பிறகு தீபக் ஹூடா, சிவம் தூபே, சாம் கரன் போன்ற வீரர்கள் சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்தாங்க. இந்த போட்டியில் கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காமல் இருந்த ரச்சின் ரவீந்திரா நாற்பத்தி ஐந்து பந்துகளில் அறுபத்தி ஐந்து ரன்களை எடுத்து போட்டியை வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்தாங்க. இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி முதல்ல பேட்டிங் செய்யும் போது பார்த்தீங்கன்னா போட்டியில் மிக முக்கியமான திருப்பு முன் முனையாக அமைஞ்சிருந்தது மகேந்திர சிங் dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா கேப்டனான சூரியகுமார் யாதவ் அவர்களை ஸ்டம்பிங் பண்ணது தான். அவங்க இருபத்தி ஒன்பது ரன்களில் ஆடிக்கொண்டிருந்த போது நூர் அகமது அவர்களுடைய ஒரு பந்தை விக்கெட் கீப்பரான மகேந்திர சிங் dhoni பிடிக்காமல் மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால் அது பவுண்டரிக்கு போயிடுச்சு. ஆனால் அடுத்த இரண்டாவது பந்திலேயே பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் அவர்களை மின்னல் வேகத்தில் ஒரு ஸ்டம்பிங் பண்ணாங்க dhoni அவர்கள். பண்ண உடனே தெரிஞ்சிருச்சு இது வந்து அவுட்டு அப்படின்னு. எந்த ஒரு டிசிஷனுக்குமே வெயிட் பண்ணாமல் சூரியகுமார் யாதவ் அவங்க அங்கிருந்து நடையை கட்டி கிளம்பிட்டாங்க. இந்த ஸ்டம்பிங்கை செய்வதற்கு மகேந்திர சிங் dhoni அவர்கள் எடுத்துக்கொண்ட நேரம் அப்படின்னு பார்க்கும்போது பாயிண்ட் ஒன் டூ செகண்ட்ஸ் மட்டுமே, அதாவது ஜீரோ புள்ளி ஒன்று இரண்டு நொடிகள்லேயே இவங்க பார்த்தீங்கன்னா பாலை பிடிச்சு ஸ்டம்பிங் பண்ணி மின்னல் வேகத்தில் அவருடைய விக்கெட்டை வீழ்த்தியிருக்காங்க. சுமார் நாற்பத்தி மூணு வயதுலேயும் மகேந்திர சிங் dhoni அவர்கள் இந்த கீப்பிங்கில் இந்த அளவுக்கு திறமையாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்களை அனைவருமே சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டு dhoniயை வெகுவாக புகழ்ந்து பாராட்டி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.